முல்லைத்தீவின் ஆனந்தபுரம் மற்றும் வள்ளிபுனம் ஆகிய பகுதிகளில் முல்லைத்தீவு நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டன. விடுதலை புலிகள் அமைப்பினரால் தங்கம் மற்றும் பணம் என்பன பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆனந்தபுரம் மற்றும் வள்ளிபுனம் ஆகிய பகுதிகளில் நேற்று முன்தினம் புதன்கிழமை அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் போலீசாரால் இந்த அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பதினைந்து அடி வரை தோண்டப்பட்ட போதிலும் எந்த பொருட்களும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு நீதிமன்ற நீதவானின் உத்தரவிற்கு அமைய தோண்டுதல் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் விடுதலை புலிகளினால் தங்கம் மற்றும் பணம் புதைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகத்தின் பேரில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதவானின் கட்டளைக்கு அமைய தோண்டுதல் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ள காட்சிகளே இவை.